வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. பொதுவாக எங்கள் பயிலரங்குகளில் ஒரு நாள் பயிற்சி எந்த பயிலரங்கு நடத்தினாலும் நான் ஒரு கவர் கொடுத்து அங்கே பிரச்சனைகளை எழுதுங்க, கூடவே ஏதாவது சிவகாணிக்கை வைங்க தான தர்மம் பண்ணுறதுக்குன்னு சொல்லுவேன். மக்கள் எல்லாம் மனப்பூர்வமாக வைப்பாங்க. ஒரு சிலர் அதை ரொம்ப அசால்ட்டாக நினச்சிட்டு அப்படியே சும்மா வெறுங்கவராகவே கொடுத்துருவாங்க. ஐயா சொல்ல விரும்புகிறது என்னென்னா, கர்மாவை கலட்டி எடுக்க தட்டி எடுக்க தான பலம்தான் மெயின். தவபலம் தான பலம் ரெண்டு சமமாக இருக்கணும். இப்போ அந்த காணிக்கையை வச்சு தான் பல பறவைகளுக்கு உணவு, கோசாலை பசுக்களுக்கு உணவு. இப்போ கூட நல்லா பாப்பாங்குளம் கோசாலைக்கு ஏழாயிரம் கட்டு வருஷத்துக்கு தேவைன்னு சொன்னாங்க. ஐயா வாயை திறந்த உடனே மக்கள் உலகம் பூரார்ந்து அள்ளி கொடுத்து ஏறத்தாழ ஒரு ஆறு மாதத்துக்கு வேண்டிய வைக்கோலை வாங்குகிற அளவுக்கு மக்கள் உதவி செஞ்சாங்க. இதெல்லாம் அவர்களுக்கு பெரிய பலன். பறவைகளுக்கு உணவு, பசுக்களுக்கு உணவு, பரதேசிகளுக்கு உணவு, இன்னும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள், இந்த முதியவர்கள் இல்லங்களுக்கு, இன்னும் பலவங்களுக்கு உதவி செஞ்சு அதில் தான் உங்களுடைய கர்மாலாம் உடையும். தவபலம் இருந்தால் நம்முடைய முக்தி என்பது கன்ஃபார்ம் ஆயிரும். அதற்கு தவபலம் வேண்டும். தான பலம் என்பது இருந்தால்தான் கர்மாவை உடைச்சி நாம் விடுதலைக்கு ரெடியாக முடியும். இல்லாட்டி நம்ம ஃபைல் எடுக்கவே மாட்டாங்க. கர்மா இருக்குந்தண்டியும் விடுதலைக்குரிய ஃபைல், முக்திக்குரிய ஃபைல், மோட்சத்துக்குரிய ஃபைல், சமாதிக்குரிய ஃபைல் ஓப்பன் ஆகாது. அதனால் ஒரு பக்கம் தவபலம் என்று சொல்லக்கூடிய பக்தி, புற பூஜை, மானச பூஜை, நல்ல மந்திர ஜபம், அதுவும் தீர்க்க ஜபா முறையில் மந்திர ஜபம், அப்புறம் வாசி பயிற்சி, வாசி தவம், இதெல்லாம் விடாமல் ஓடிக்கிட்டே இருக்கணும். இது தவபலம்.
இது ஒரு பக்கம் அப்படி வந்துக்கிட்டே இருக்கணும். இன்னொரு பக்கம் அந்த தான பலம் இருக்கணும். அதுதான் நம்முடைய திருமூல தெய்வம் மூவாயிரத்தி முந்நூறு பாடல்கள் எழுதிய திருமூல தெய்வம் தானத்தின் மகிமையை சொல்லுவார். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை. சும்மா டெய்லி ஒரு பூவை ஒரு இலையை கிள்ளி இறைவன் முன்னாடி வச்சு வணங்கிட்டு போனாலே அதுவே பெரிய தானம். யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை. இந்த கோமாதாவுக்கு ஏதோ ஒரு அகத்திக்கீரையோ அல்லது புல்லுக்கட்டோ ஏதோ ஒன்று வைக்கலோ நாள்தோறும் ஒரு வாய் கொடுத்தோம்னாலே அதுவே பெரிய தானம். யாவருக்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி. சாப்பிடும்போது நீ சாப்பிட்டியா நீ சாப்பிட்டியான்னு கேட்டு நாலு பேருக்கு சாப்பாடு போட்டோம்னா அந்த பலம் அவங்களுக்கு தான பலமாக மாறும். சரி, இத்தனையும் முடியலைனாலும் யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. அட இதெல்லாம் செய்ய முடியலன்னா கூட மற்றவங்களுக்கு ஆதரவான வார்த்தைகளை பேசுங்க, கருணையோடு பாருங்க, ரொம்ப அன்பாக அவங்கள ஆசுவாசப்படுத்துங்க. உங்களுடைய வார்த்தையில் கருணை, அது வார்த்தையால் செய்யும் தானம். கண்ணில் இரக்கம், கண்களால் செய்யும் தானம். அப்புறம் செயலில் செய்கிற தானம்ன்றது அப்புறம். எனவே தான பலம் தவ பலம் ரெண்டும் சமமாக இருக்க மாதிரி நாம் பார்த்து கொண்டால் கர்மா உடைபடும், முக்திக்கு நாம் தயாராவோம். நம்முடைய தவ பலம் நம்மை மரணத்திலிருந்து நம்மை மீட்டு மரணமிலா பெருவாழ்வு என்னும் அந்த சமாதி முக்தி மோட்சத்தை நோக்கி எம்பெருமானை நோக்கி இட்டு செல்லும். செல்வோம், வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.